வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். தத்துவ பொக்கிஷங்கள். பேசும் முன் கேளுங்கள், எழுதும் முன் யோசியுங்கள், செலவழிக்கும் முன் சம்பாதியுங்கள். சில சமயங்களில் இழப்புத்தான் பெரிய ஆதாயமாக இருக்கும். யாரிடம் கற்கிறோமோ அவரே ஆசிரியர். கற்றுக் கொடுப்பவரெல்லாம் ஆசிரியர் அல்லர். நான் மாறும் போது தானும் மாறியும், நான் தலையசைக்கும் போது தானும் தலையசைக்கும் நண்பன் எனக்கு தேவையில்லை. அதற்கு என் நிழலே போதும். நோயை விட அச்சமே அதிகம் கொல்லும். நான் குறித்த நேரத்திற்கு கால் மணி நேரம் முன்பே சென்று விடுவது வழக்கம். அதுதான் என்னை மனிதனாக்கியது. நம்மிடம் பெரிய தவறுகள் இல்லையென குறிப்பிடுவதற்கே சில சிறிய தவறுகளை ஒப்புக்கொள்கிறோம். வாழ்க்கை என்பது குறைவான தகவல்களை வைத்துக்கொண்டு சரியான முடிவுக்கு வரும் ஒரு கலை. சமையல் சரியாக அமையாவிடில் ஒரு நாள் இழப்பு, அறுவடை சிறக்காவிடில் ஒரு ஆண்டு இழப்பு, திருமணம் பொருந்தாவிடில் வாழ்நாளே இழப்பு. முழுமையான மனிதர்கள் இருவர், ஒருவர் இன்னும் பிறக்கவில்லை, மற்றவர் இறந்துவிட்டார். ஓடுவதில் பயனில்லை, நேரத்தில் புறப்படுங்கள். எல்லோரையும் நேசிப்பது சிரமம், ஆனால் பழகிக் கொள்ளுங்கள். நல்லவர்களோடு நட்பாயிரு, நீயும் நல்லவனாவாய். காரணமே இல்லாமல் கோபம் தோன்றுவதில்லை, ஆனால் காரணம் நல்லதாய் இருப்பதில்லை. இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என எண்ணிக்கொள். யார் சொல்வது சரி என்பதில் எது சரி என்பதே முக்கியம். 1000 முறை சிந்தியுங்கள், ஒரு முறை முடிவெடுங்கள். பயம்தான் நம்மை பயமுறுத்துகிறது. பயத்தை உதறி எறிவோம். நியாயத்தின் பொருட்டு வெளிப்படையாக ஒருவருடன் விவாதிப்பது சிறப்பாகும். உண்மை புறப்பட ஆரம்பிக்கும் முன் பொய் பாதி உலகத்தை வலம் வந்துவிடும்.
உண்மை தனியாகச் செல்லும், பொய்க்குத்தான் துணை வேண்டும். வாழ்வதும் வாழ விடுவதும் நமது வாழ்க்கை தத்துவங்களாக ஆக்கிக் கொள்வோம். தன்னை ஒருவராலும் ஏமாற்ற முடியாது. தன்னை ஒருவராலும் ஏமாற்ற முடியாது என செருக்கோடு இருப்பவனே கண்டிப்பாக ஏமாந்து போகிறான். உலகம் ஒரு நாடக மேடை. ஒவ்வொருவரும் தம் பங்கை நடிக்கிறார்கள். செய்வதற்கு எப்போதும் வேலை இருக்க வேண்டும். அப்போதுதான் முன்னேற முடியும். அன்பையும் ஆற்றலையும் இடைவிடாது வெளிப்படுத்துகிறவர் ஆர்வத்துடன் பணிபுரிவார். வெற்றி பெற்றபின் தன்னை அடக்கி வைத்துக் கொள்பவன் இரண்டாம் முறையும் வென்ற மனிதனாவான். தோல்வி ஏற்படுவது அடுத்த செயலை கவனமாகச் செய் என்பதற்கான எச்சரிக்கை. பிறர் நம்மை சமாதானப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் நாம் பிறரை சமாதானப்படுத்த முயற்சிக்க வேண்டும். கடினமான செயலின் சரியான பெயர்தான் சாதனை. சாதனையின் தவறான விளக்கம்தான் கடினம். ஒன்றைப் பற்றி நிச்சயமாக நம்ப வேண்டுமென்றால் எதையும் சந்தேகத்துடனே துவக்க வேண்டும். சரியானது எது என்று தெரிந்த பிறகும் அதை செய்யாமல் இருப்பதற்கு பெயர்தான் கோழைத்தனம். நன்றி, வணக்கம்.